விராட் அல்லது அக்னி தேவனாக இருக்கின்ற அந்த முதல் பிராமண தேவன் தன்னிலிருந்து சத்திரிய தேவர்களை உருவாக்கினார் என்று சொன்னோம். அடுத்த மந்திரம் 12வதில் 4வது பிராமணம், புருஷவித பிராமணம். அதில் என்ன சொல்கிறார்? சத்திரியனை படுத்தும் கூட அவருக்கு திருப்தி அடையலை, வளமை இல்லையே, இந்த தேவலோகத்துக்கு வளமை உண்டாக்கணும்னா அதுக்கு ஏதாவது வேணுமே என்று வைஷ்ய தேவர்களை படைக்கிறார். அதை பற்றி இங்கே சொல்லப்படுகிறது. ச நைவ வியபவத், அவருக்கு அது முழுமை அடையலையா. சக விஷமசிருஜதக, அதனால் இந்த வைசியர் என்று சொல்லக்கூடிய தேவர்களை படைத்தார். யானி ஏதானி தேவ ஜாதானி கணசக, அவர்களை ஒரு கூட்டம் உண்டாகுது, வைசிய கூட்டம். அவங்களுக்கு என்ன பெயர்? ஆக்கியாயந்தே, அவங்க பேரெல்லாம் ஆக்கியம்னா பெயர். வசவோ ருத்ர ஆதித்ய விஸ்வே தேவா மருத இதி என்று இவங்களெல்லாம் வைசிய தேவர்கள் என்று பெயர் சொல்கிறது இந்த மந்திரம். சத்திரர்களை படைத்த பிறகும் இந்த விராட் புருஷனுக்கு வளம் இல்லை, எனவே வைசியர்களை படைத்தார். இவர்கள் தேவர்களின் குழுக்களாக கணங்களாக இருப்பவர்கள். இதெல்லாம் பேர் இருக்கும், ஆனால் ஒவ்வொரு பேருக்கும் நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் கணங்கள்னு சொல்கிறாங்க. முன்பு சொன்ன இந்திரன் முதலாளெல்லாம் தனித்தனி ஆள். இங்கே கூட்டங்கள். வசு என்றால் வசு கூட்டம், ருத்ரன்னா ருத்ர கூட்டம், ஆதித்யர்னா 12 ஆதித்யர்கள், அஷ்டவசுக்கள், ஏகாதச ருத்திரர்கள் என்று சொல்வார்கள். அங்கே வசுக்கள் 8 பேர், ருத்திரர்கள் 11 பேர், ஆதித்யர்கள் 12 பேர், அப்புறம் விஸ்வதேவர்கள், மருத்துக்கள் என்று இவங்களெல்லாம் வைசியர்களாக இருக்கிறார்கள். யஜ்ஞங்கள் செய்வதற்கு பிராமண தேவர்கள் இருந்தாலும் அவங்க யஜ்ஞங்களை செய்விக்கிறதுக்கு ஒருத்தன் வேணும் இல்லை, அவங்க யாருக்காவது செய்தால் தானே முடியும். செய்விப்பதற்கு சத்திரர்கள் இருந்தனர். சத்திரர்கள் இருந்தாலும் செல்வ வளம் இல்லை, செல்வம் வேணும் இல்லை. சத்திரர்கள் வெறும் நிர்வாகம் பண்ணுறவங்க. எனவே வைசிய தேவர்களை படைத்தார்கள். வசுக்கள் 8 விதம், அஷ்டவசுக்கள், ருத்ரர்கள் 11 விதம், ஏகாதசம், விஸ்வதேவர்கள் 13 பேர், 49 மாருத்துக்கள். இவ்வாறு 7 7 கூட்டங்களாக இருக்கிறார்கள் என்று 49ஐயும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 13வது மந்திரம். இன்னும் கூட அந்த விராட்டுக்கு திருப்தி அடையவில்லை. சத்திரியனும் வைசியனும் படைத்து விட்டார், சூத்திரன் வேணும் என்று அவர் நினைக்கிறார். ச நைவ வியபவத்து, மறுபடியும் அவருக்கு திருப்தி அடையலை.
ச சௌத்திரம் அப்படின்னா சூத்திரம்னு அர்த்தம். சூத்திரங்கிறது சவுன்னு மாறும். சௌத்திரம் வர்ணம் அசுஜக, அதிலிருந்து சூத்திர வர்ணத்தை அவர் உண்டாக்குகிறார். பூஷணம் இயம் வை பூஷே யகும் ஹீதகும் சர்வம் புஷ்யதி யதிதம் கிஞ்ச. இந்த சூத்திர தேவர்களுக்கு பூஷணம்னு என்று பெயரான். பூஷணம்னா இப்போ பத்ம பூஷன் அப்படின்னா நமக்கு இந்திய நாட்டில், பாரத நாட்டில் தலை சிறந்த மக்களுக்கு பூஷன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. பூஷன்னா மிக வளமுடையதுன்னு அர்த்தம். அறிவு வளமோ செல்வமோ கலை வளமோ உடையவர்கள். இப்போது சௌத்திரம் என்றவர்களுக்கு இந்த வளம் மிக்கவர்களாக, செயல் வளமும் அறிவு வளமும் மிக்கவர்களாக இருக்கிறார். அதனால் பூஷணம் என்று பெயர். அந்த தேவர்கள் பூஷே யகும் ஹீதகும் சர்வம் புஷ்யதி எதிதம் கிஞ்ச, இங்கே இருக்கின்ற அனைத்தையுமே அவர்கள் தான் உண்டு பண்ணுகிறார்கள். சூத்திர தேவர்கள் இல்லாவிட்டால் தேவலோகம் வெறும் எம்டியாக தான் கிடக்கும். அவங்க தான் எல்லாமே செய்கிறாங்க. விராட் புருஷன் வளம் பெறவில்லை. எனவே அவர் சூத்திர வர்ணத்தினான பூஷனை படைத்தார். இந்த பூமிக்கே பூஷன் என்றே பெயர். இந்த பூமிக்கே பூஷன் என்று தான் பெயர். ஏனெனில் எவையெல்லாம் இந்த பூமியிலிருந்து வளம் பெறுகின்றனவோ அவை அத்தையும் பூமி தான் வளர்க்கிறது. சூத்திரம் என்று சொல்லக்கூடிய சூத்திர தேவர்கள் தான் வளர்க்கிறார்கள். 14வது மந்திரம். மேலும் அவர் என்ன பண்ணுறார் பார்ப்போம். திருப்தி அடையல. ச நைவ விபவத்து தத் ஸ்ரேயோ ரூபம் அத்யஸ்ருஜதக தர்மம். அதுக்கப்புறம் தர்மத்தை படைக்கிறார். இத்தனை படைத்தவனே தர்மம் வேணுமா அவருக்கு? இவங்கெல்லாம் யார் யார் எப்படி செய்யணுங்கிற ஒரு தர்மம் வேணும். ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஒரு நியதியை உண்டு பண்ணுறார். தத் ஏதத் சத்ரஸ்ய சத்திரம். இந்த சத்திரியர்களே தர்மத்தை காப்பாற்றணும்னா அவங்களுக்கு ஒரு தர்மம் இருக்கணும். சத்திரியர்களே தர்மத்தை காப்பாற்றுறாங்கன்னா தர்மம் எப்படிப்பட்டதுன்னு தெரியணும் இல்லை. எது தர்மம் எது, அவன் தான் நீதிமான். ராஜாக்கள் முன்னாடி தான் அன்றைக்கி பிரஜைகள் எல்லாம் வந்து கஷ்டங்களை சொல்லுவாங்க. வழக்கு வாய்தாவெல்லாம் அவர் தான் கொடுப்பார், அவர் தான் தீர்ப்பெல்லாம் சொல்லுவார். அப்போ அவருக்கு ஒரு தர்மம் தெரியும் இல்லையா? அப்போ சத்திரன் என்று சொல்லக்கூடிய காப்பாற்றுபவனுக்கும் ஒரு காப்பாற்றுகின்ற தர்மம் இருக்கிறது. அந்த தர்மம் தான் பரமம் தர்மம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமே தர்மப்படி தான் இயங்குது. சுனாமி வருதுன்னா கூட அது ஒரு தர்மம் இருக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல நிலநடுக்கம் ஏற்பட்டு இந்த பூமியில் குலுங்கும் பொழுது கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய பூமி குலுங்குனா அங்கே இருக்க தண்ணி தழும்பி அது சுனாமியாக வருது. அப்போ சுனாமி வந்து பனைமர உயரத்துக்கு அலை வருதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த அலையை தூக்கக்கூடிய ஒரு அதிர்வு பூமியில் இருக்கணும்.
இப்போ பூமி அதிர வேண்டும், அதிலும் கூட வெடிப்பு ஏற்படுகிறது. பூமியினுடைய மேல்புறத்தில் வெடிப்பு, நகர்வு, ஒன்றோடொன்று மோதுதல், இதெல்லாம் ஒரு பௌதிக விதிப்படி தான் நடக்குது. எந்த காலத்தில் எப்போ நடக்கும் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எந்த காலத்தில் எப்போ நடக்கணுங்கிறது அதுக்கு தெரியுது. ஒரு தர்மத்தின்படி தான் அது வேலை செய்கிறது. பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருப்பதனால கடலெல்லாம் அது மேலே இருக்கிறது, காற்றும் அது மேலே இருக்கிறது. ஒருவேளை பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைன்னா கடல் நீர் வந்து பூமி மேலேயே இருக்காது, அது காற்றுல பறந்து போயிடும். ஆகாயமும் வெற்றிடமெல்லாம் நிரம்பி போயிடும். ஈர்த்து வைத்து ஒரு உருண்டை ஷேப்பில் இருக்கிறதுக்கு காரணம், சூரியன் உருண்டையாக இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய ஈர்ப்பு சக்தி. ஒரு ஈர்ப்பு சக்தி எவ்வளவு இருந்தால் சூரியன் அந்த அளவுக்கு இருக்கும். ஈர்ப்பு சக்தி அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்? சூரியன் சுருங்கி புள்ளியாயிடும். அந்த சூரியன் புள்ளி ஆகாமல் இருக்கும்போது சூரியனுக்குள்ளே இருக்க வெப்பம் அதை விரிக்கும். இப்போ சூரியனுடைய வெப்ப சக்தி விரிக்கிறது, ஈர்ப்பு சக்தி சுருக்குகிறது. ரெண்டும் எப்பொழுது வந்து சமன் அடைகிறதோ அப்போ சூரியனுக்கு ஒரு வடிவம் கிடைக்கிறது. எப்பொழுது இந்த வெப்பம் அதிகமதிக்குதோ அது ஈர்ப்பு விசையை தாண்டி சூரியன் வெடிச்சிடும். ஈர்ப்பு விசை அதிகமாகி போச்சுன்னு சொன்னால் எவ்வளோ வெப்பமாக இருந்தாலும் புள்ளியாகி கருந்துளையாக மாறிடும். இன்றைக்கி கருந்துளையும் பார்க்குறோம், சூரியன் வெடிக்கிற சூப்பர் நோவாவும் பார்க்குறோம். இப்போ சூப்பர் நோவா எப்போ வருகிறது, கருந்துளை எப்போ வருகிறது, நியூட்ரான் ஸ்டார் எப்போ வருகிறது, இதெல்லாம் தர்மம். இந்த பிரபஞ்சத்தில் இந்த பௌதிக இயக்கம் ஒரு தர்மம் என்றால் மனித உடம்புலேயும் ஒரு தர்மம் இருக்கிறது. இங்கே சுவாசம், இரத்த ஓட்டம், நிணநீர் சுரிப்பு, ஹார்மோன் உற்பத்தி, ஜீரணம் செய்வது, இதெல்லாம் ஒரு தர்மப்படி நடக்கிறது. எப்போ இன்சுலின் உண்டாகணும், எப்பொழுது வந்து பெண் பருவம் அடையணும், எப்பொழுது குழந்தை பெறுவதற்கு அவ தாயாக ஒரு காரணம் இருக்கிறது, எப்பொழுதோட யோனியெல்லாம் சரியாக இருக்கும், இதெல்லாம் தர்மப்படி நடக்குது. எதுவும் தர்மத்தை மீறுவதில்லை. உளவியலில் ஒரு தர்மம் இருக்கிறது, மனோ தர்மம் இருக்கிறது. மனிதனுடைய செயலிலே பார்த்தோம் சொன்னால் தர்ம அதர்மம் இருக்கிறது. அந்த தர்மம் பாவ புண்ணியங்களாக மாறி மறைந்திருந்து அதே மனிதனுக்கு எப்போ வேணுமோ தர்மம் தலை காக்கும். அந்த சமயத்தில் பாபம் வந்து அவனுக்கு இடையூறும் தரும். மனிதனுக்கு அன்றாடம் இடையூறும் வருகிறது, வளமும் வருகிறது என்றால் அவன் அன்றாடம் அவனவன் செய்த புண்ணியத்தை அறுவடை செய்கிறான், அவன் செய்த பாவத்தையும் அவன் அனுபவிக்கிறான் என்று புரிந்து கொள்கிறோம். இதெல்லாமே தர்மங்கள். இந்த தர்மங்கள் தான் இந்த விராட் புருஷன் படைத்ததில் மிக சிறந்தது. ததேதத் சத்ரஸ்ய சத்திரம், சத்திரியர்கள் என்று சொல்லக்கூடிய தர்மவான்களுக்கு தர்மமாக இருப்பதனால அதை உயர்ந்தது என்று சொல்கிறார்கள். எத் தர்மஸ் தஸ்மாத் தர்மாத் பரம், அது தர்மங்களிலேயே பரமானது சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. நாஸ்தியதோ அபலியான் பலியாகும் சம் ஆசகும் சதே தர்மனே யதார் யாக்ஞைவம் ராஜ்ஞைவம் யோ வை ச தர்மஹ சத்யம் வை தத் தஸ்மாத் சத்யம் வதந்தம் ஆகு தர்மம் வததி தர்மம் வா வதந்தகும் சத்யம் வததி இத்யேதத் ஏவ ஏதுத் உபயம் பவதி.
அதனுடைய அர்த்தம் பார்க்குறான். நான்கு வர்ணத்தையும் படைத்து இந்த விராட் புருஷனுக்கு திருப்தி அடையவில்லை. எனவே இந்த தேவர்களெல்லாம் படைச்சிட்டாரு. பலவிதமான தேவர்களெல்லாம் இப்போது வானுலகத்தில் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தர்மம் வேண்டும் என்று மிகவும் சிறப்பான தர்மத்தை படைத்தார். இதெல்லாம் என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த பிரபஞ்சத்துக்கு உபாதான காரணமும் கடவுள்தான், இங்கே இருக்கின்ற நிமித்த காரணமும் அவர்தான். அந்த நிமித்த காரணம் தான் தர்மமாக இருக்கிறது. அவருடைய அறிவு தான் இங்கே தர்மம். சத்திரியர்களை ஆள்வது தர்மம். ஆனால் சத்திரியஸ்ய சத்திரம் என்று இந்த தர்மத்துக்கு பெயர். அதனால் தர்மத்தை விட மேலானது எதுவும் இல்லை என்று இந்த மந்திரம் சொல்லுது. ஒரு தர்மவான் சாதாரண மனிதனாக இருக்கிறான். ஒரு தர்மம் செய்பவன் ஒரு சாதாரண மனிதன் தான். இருந்தாலும் அவன் மன்னனையே எதிர்க்க துணிகிறான். எப்படி கண்ணகி ஒரு தர்மத்தை கேட்பதற்கு மன்னன்கிட்டே நேரடியாக சென்று தன்னுடைய நீதியை எடுத்துரைத்து அப்போவே மனிதன் வந்து தன்னுடைய செங்கோலை விழுந்து அங்கே மரணம் அடைந்தான். அதை கேட்டு கோப்பெரு தேவி என்கிற மனைவியும் மரணம் அடைந்தாள். தர்மத்திற்கு அவ்வளோ தலைமை இருந்தது. அதனால் மன்னனே ஒரு பிரஜை, ஒரு பெண்மணி தான் செய்த குற்றத்தை எடுத்து காட்டினா தர்மத்தை மீறினேன் என்ற ஒன்றுக்கு அவன் செத்து போனான். ஒரு சாதாரண பெண்மணி, குடும்ப ஸ்திரீ தன்னுடைய கணவனை கொன்றது தர்மம் அல்ல. குற்றவாளியை குற்றம் சாட்டாதவனை குற்றவாளி என்று நீ ஆராய்ச்சி செய்யாமலே முடிவு செய்து விட்டாய், தர்மத்தை மீறிவிட்டாய் என்று சாதாரண மனிதி ஒரு பெண் கூட மன்னனை எதிர்க்க துணிவது போல் தர்மவானானவன் பலவீனன், அவர் ரொம்ப நோஞ்சானா இருக்கலாம், ஆனால் அவன் மனசில் தர்மம் இருந்தால் பலசாலியை கூட வெல்லலாம். அப்போ தர்மம் தான் வெல்லும் என்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தற்காலிகமாக அதர்மங்கள் வென்றா மாதிரி தெரிந்தாலும் முடிவில் தர்மம் தான் வெல்லும். அங்கே பலவான் என்பதும் பலவீனன் என்பதும் கிடையாது. தர்மவான் என்பவன் இருக்கிறான், தர்மமற்றவன் இருக்கிறான். தர்மவான் எப்படிப்பட்டவனாக இருந்தால் பலவான் தான். தர்மமே பலம் என்று நம்புகிறார்கள். எது தர்மமோ அதுவே உண்மை. தர்மம் என்பது உண்மை. That is a truth. இப்போ தர்மம்னு சொல்கிறோம், இயற்கை தர்மம், மனது தர்மம், பாவ புண்ணியங்கிற தர்மம், இதெல்லாம் தர்மம், அதெல்லாம் உண்மை. இதில் பொய்யே கிடையாது. தர்மம் எப்பொழுதும் உண்மை. எது தர்மமோ உண்மை. அதனால்தான் உண்மை பேசுவனே தர்மவான் என்று சொல்கிறார்கள். அப்போ வாக்கிலிருந்து உண்மை இருக்கணும்னு சொல்கிறார். தர்மம் தர்மம் தர்மம்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் தர்மமான்கிற, எப்படி தர்மமான்னு தெரியும்? நீ பேசினாதான் தெரியும். உன்னுடைய தர்மம் பேச்சிலிருந்து தான் வெளிப்படுகிறது. எனவே அவன் சத்தியவான், அவன் பேசுபவனை மக்கள் யோவை ச தர்ம சத்தியம் வைத்தத்.
அவன் தர்மத்தையே பேசுகிறான் என்று கூறுகிறார்கள். தர்மத்தையே பேசுகிறான் என்று சொல்கிறார்கள். மேலும் தர்மத்தை பேசுபவனை அவன் உண்மையே பேசுகிறான் என்று சொல்கிறார். அப்போ உண்மைதான் தர்மம், தர்மம் தான் உண்மை. அவன் தர்மத்தை பேசுகிறாங்கிறான், அப்புறம் அவன் வந்து உண்மையை பேசுகிறான்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் சொல்கிறான் அவன் தர்மத்தை பேசுகிறாங்க, இன்னும் சொல்கிறான் அவன் உண்மையை பேசுகிறான். ரெண்டு பேர் சொல்கிறதும் கரெக்ட். அவன் பேசுகிறது தர்மம், அதுவே உண்மை. தர்மமும் உண்மையும் ஒன்று. தர்மமே சத்தியம், சத்தியமே தர்மம். யோ வை ச தர்ம சத்தியம் வை தத் தஸ்மாத் சத்தியம் வதந்தம் ஆகு. எவன் ஒருவன் சத்தியத்தை பேசுகிறானோ தர்ம வதந்தி, அவன் தர்மத்தை பேசுகிறான் என்று சொல்கிறார்கள். தர்மம் வா வதந்தம், அவன் தர்மத்தை பேசினால் சத்தியம் வததி இதி, அவன் உண்மையை பேசுகிறான் என்று சொல்கிறார்கள். இது புரிஞ்சுக்குங்க. அவன் தர்மம் பேசுகிறான்னு சொன்னால் அவன் வந்து உண்மையை பேசுகிறான்னு சொல்கிறான். அவன் உண்மையை சொன்னான்னா அவன் தர்மவான்னு சொல்கிறான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தர்மமும் சத்தியமும் ஒன்று. சத்தியம் ஏவ ஜெயதே என்று நம்முடைய பாரத நாட்டிலே சின்னம் சொல்லப்படுகிறது. அதனுடைய பொருள் உண்மையே தர்மமே வெல்லும். அனைத்து மக்களையும் கட்டியாளும் சத்திரர்களுக்கும் கட்டுப்பாட்டை வைப்பதால், கட்டுப்படுத்துகிற சத்திரர்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு தர்மம் இருப்பதால் சத்ரஸ்ய சத்திரம் என்று இந்த பிரகதாரண்யத்தால் அழைக்கப்படுகிறது. இங்கே நாம் வந்து தர்மத்தை தான் புரிஞ்சுக்கிறோம். தர்மம் மேலான வடிவுடையது. எனவே தர்மத்திற்கு மேல் வேறு எதுவும் கிடையாது. அதற்கு மேலே ஒன்றும் கிடையாது. தர்மத்தை மறுபடியும் தர்மம் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அந்த தர்மமாக இருப்பதே தான் ஈஸ்வரன். தர்ம வடிவாக இருப்பவன் ராமன் என்று சொல்வார்கள். ஆனந்த வடிவாக இருப்பவன் கிருஷ்ணன் சொல்வாங்க. ஆனந்த வடிவை பார்க்கணும், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மத்தை பார்க்கணுன்னா கிருஷ்ணனை பார். இது தர்மம் என்கின்ற சிருஷ்டி கர்த்தாவாக பார்க்கணுன்னா ராமனை பார் என்று சொல்வார்கள். தர்ம தேவதையாக வந்தான், வேறு எதுவும் கிடையாது. அதனால் தர்மம் ஸ்ரேயோ ரூபம், எல்லாவற்றையும் அது ஸ்ரேயசானது, பெருமைப்படுத்தப்படுகிறது. தஸ்மாத் தர்மாத் பரம் நாஸ்தி. எனவே தர்மத்தை காலும் உயர்ந்தது என்று இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. தர்மம் பயமற்றது. தர்மத்தில் இருக்கவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்காவது பயம் இருக்குதுன்னா அவனுக்கு அதர்மத்தில் இருக்கிறான் என்று அர்த்தம். அதர்மம் கட்டாயம் பயப்படும். வெளியே பயமில்லாமல் காட்டி கொண்டிருக்கலாம், ஆனால் உள்ளூர அவன் பயந்து கொண்டே இருப்பான். தர்மவான் எங்கும் எதற்கும் பயப்படவே மாட்டான். சாஸ்திரத்துக்கு மீறாத சிந்தனை. சாஸ்திர அர்த்தத்வேன நியாயமானம் சத்தியம். சாஸ்திரம் வேதம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தால் அது தர்மம் என்று பெயர். உண்மைக்கு வேறானதை பேசாதது வாக்கு, வாக்கை காப்பாற்றும் நடத்தை ஆகியவை தர்மம் என்று இங்கே சொல்லுது. சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதன்படியே பேசுது, பேசியபடியே நடக்கிறான். இதுதான் தர்மம். இதுக்கு மேலே தர்மத்தை பேசுறது ஒன்றும் இல்லை. அப்போது தர்மத்தை நீ தெரிஞ்சுக்கணுன்னா வேதத்தினுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள், எதன் அடிப்படையில் இருக்குது என்று அது சொல்லுகிறது. அடுத்த வகுப்பிலே தேவர்களுக்கு அடுத்து மனிதர்களிலே 4 வர்ணங்களை எப்படி படைத்தார் என்பதை விளக்கும். அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.